நஃப்ஸஹு ஸும்ம யஸ்தக்ஃபிருல்லாஹ் யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா. கவலைப்படாதீர்கள், பயம் கொள்ளாதீர்கள், என் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா, என் குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா என்ற கவலையில் வாடாதீர்கள். மகிழ்ச்சி அடையுங்கள், சிரியுங்கள், மௌனமாக அமருங்கள், நிதானப்படுங்கள், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேளுங்கள். அல்லாஹ் கூறுகிறான், யார் பாவங்கள் செய்து தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுகிறாரோ அவர் அல்லாஹ்வை பெற்றுக் கொள்ளுவார், அவனுடைய பாவங்களை மன்னித்தவனாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது, இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் இந்த ரமதானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை கடமையாக்கிய நோக்கத்தை கொண்டு, என்ன நோக்கம்? ரமதான் கடமையாக்கப்பட்டது நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்படுகிறது. உங்களுடைய முன்னோர்களுக்கு அல்லாஹ் எப்படி நோன்பை கடமையாக்கினானோ அது போல. ஏன்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி பயப்பட்டு இரையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. தக்குவா உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்ததன் நோக்கம் என்ன? வானம் ஏன் படைக்கப்பட்டது? பூமி ஏன் படைக்கப்பட்டது? மனிதர்கள் ஜின்கள் ஏன் படைக்கப்பட்டார்கள்? ஏன்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ் படைக்கவில்லை அல்லாஹுவை இபாதத் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தவிர. இபாதத்து தான் ஒட்டுமொத்த உலகமும் மனிதர்களும் ஜின்களும் படைக்கப்பட்ட நோக்கம். அல்லாஹ் படைத்த இந்த ஒட்டுமொத்த உலகமும் படைக்கப்பட்ட நோக்கம் இபாதத்திற்காக. இந்த இபாதத் எதற்காக? எதற்காக? அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும். உங்களை படைத்த, உங்கள் முன்னோர்களை படைத்த உங்களுடைய ரப்பையே நீங்கள் வணங்குங்கள். ஏன்? லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிய இரையச்சமுடையவர்களாக, தக்குவாவை சுமப்பவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்ததன் நோக்கம் இபாதத். இந்த இபாதத்தின் ஒட்டுமொத்த நோக்கமும்